உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
கார்களுக்கான GST வரியை மத்திய அரசு குறைத்ததை அடுத்து நடப்பு நிதியாண்டின் செப்டம்பரில் கார் விற்பனை 4.40% அதிகரித்துள்ளதாக இந்திய ஆட்டோமொபைல் உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பழைய GST முறையில் 4 மீட்டருக்கும் குறைவான மாடல்களுக்கு 28% GST வரியும் 1 முதல் 3% வரை இழப்பீடு செஸ் விதிக்கப்பட்டிருந்த நிலையில் புதிய GST முறையில் அதே 4 மீட்டருக்கும் குறைவான மாடல்களுக்கு GST வரி 28% இருந்து 18% குறைக்கப்பட்டது மட்டுமல்லாமல் இழப்பீடு செஸ் முற்றிலுமாக நீக்கப்பட்டது. இதனால் 2024 நிதியாண்டை ஒப்பிடும்போது நடப்பு நிதியாண்டின் செப்டம்பரில் கார்கள் விற்பனை 4.4% அதிகரித்து 3,72,458 கார்கள் விற்கப்பட்டுள்ளன. இரண்டு சக்கர வாகனங்களில் 350 cc மற்றும் அதற்கு குறைவான சிசிகளுக்கான GST வரி 28% இருந்து 18% குறைக்கப்பட்டதை அடுத்து நடப்பு நிதியாண்டின் செப்டம்பரில் இரண்டு சக்கர வாகனங்களின் விற்பனை 6.7% அதிகரித்து 21,60,889 வாகனங்கள் விற்கப்பட்டுள்ளன. மூன்று சக்கர வாகன விற்பனை 5.5% அதிகரித்து 84,077 வாகனங்கள் விற்கப்பட்டுள்ளன. செப்டம்பரில் வாகன விற்பனை குறித்து பேசிய இந்திய ஆட்டோமொபைல் உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவரான சைலேஷ் சந்திரா, 45 நாட்களாக வாகனங்களுக்கான முன்பதிவு மிகப்பெரிய அளவில் அதிகரித்துள்ளது. மத்திய அரசு GST வரியை குறைத்த பிறகு வாகனங்களை வாங்குவது எளிதாகியுள்ளதால் புதிய வாடிக்கையாளர்கள் உருவாகியுள்ளனர். புதிய GST வரி விதிப்பு செப்டம்பர் 22ஆம் தேதி அமலுக்கு வந்தாலும் வெறும் 9 நாட்களில் இதுவரை செப்டம்பரில் இல்லாத அளவிற்கு கார்களும் இருசக்கர வாகனங்களும் மூன்று சக்கர வாகனங்களும் விற்பனையாகியுள்ளன என்று தெரிவித்தார்.